நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், இந்த ரேகை நன்றாக உள்ளதா வாழ்க்கை உயர்வது உறுதி. இந்த ரேகை நன்றாக உள்ளதா வாழ்க்கை உயர்வது உறுதி. இதுதான் தலைப்பு. கையின் தன்மையை பொறுத்து, சுக்கிரமேடு பெருவிரல்களை பொறுத்து இந்த ரேகை, அதாவது புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய மனநிலையை குறிக்கக்கூடிய, சிந்தனையை குறிக்கக்கூடிய, அறிவு திறன், புத்திசாலித்தனம், முடிவெடுக்கும் திறனை குறிக்கக்கூடியது இந்த புத்தி ரேகை தான். இந்த புத்தி ரேகை உயர்வாக இருந்தால் ஒருவருடைய வாழ்க்கை கண்டிப்பாக உயர்ந்தே தீரும், அது உறுதி. அந்த புத்தி ரேகை பாருங்க, எல்லாருக்குமே கரெக்டாகவே இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, அவர்களுடைய கர்மாச்சாரப்படி தான் அந்த ரேகை உருவாகும். இந்த ரேகை நன்றாக இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தே தீருவார் என்பதை நாம் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இந்த புத்தி ரேகை என்பது புத்தி, அறிவு, மனம், புத்திசாலித்தனம், முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறம். வாழ்க்கையில் உயர்வதற்கு மிக மிக முக்கியமானது முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை தான். அந்த திறமை உள்ளவர்கள் வாழ்வில் வெற்றி அடைகிறார்கள், உயர்வடைகிறார்கள். அந்த நேரம், சந்தர்ப்பம், வாய்ப்பு எல்லாமே இருந்தும் ஒரு சில பேர் அதை பயன்படுத்த முடியாத நிலை உருவாகிறது. காரணம் என்னவென்று கேட்டால், இந்த புத்தி ரேகையின் நிலை நன்றாக இருந்தால் முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறமை, புத்திசாலித்தனம், அறிவாற்றல் இருக்கும், வாழ்வில் உயர்ந்து விடுவார்கள். இந்த புத்தி ரேகை சின்னதா இருக்கு சார், இவ்வளவுதான் வருது. புத்தி ரேகை சின்னதா இருக்கு, கொஞ்சோண்டு தான் இருக்கு, ஒரு பாதி அளவு தான், கையில பாதி அளவு தான் வருது. அப்ப புத்தி என்னாகும்? புத்தி தடுமாறும். புத்தி முடிவெடுக்க முடியாத நிலையில் இருக்கும் பொழுது வாழ்வில் உயர்வை அவரால் நிர்ணயிக்க முடியாது. எப்படி உயர முடியும்? புத்தியே வேலை செய்யாது, மனசும் சரியில்லை, ஏதோ வேலைக்கு போய் சாப்பிட்டுட்டு குடும்பம் ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்றேன், இந்த புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய மனநிலையை குறிக்கக்கூடிய எண்ண ரேகை வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் நீங்கள் உயர போகிறீர்கள் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை ரேஸ் இப்படி வந்து இப்படி லைட்டா அப்படி புதன் பக்கம் திரும்பி இருந்துச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பதை குறியாக கொண்டு உழைத்து வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்து விடுவார்கள். லைட்டா சந்திரன் பக்கம் திரும்பிருச்சுன்னா கற்பனை சார்ந்த துறை, கலைத்துறை, சினிமா துறை, இந்த மாதிரி கலைத்துறை ஈடுபாடு, இசையமைப்பது, இந்த மாதிரி இதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உருவாகிறது. இந்த ரேகை வந்து சந்திரன் பக்கம் திரும்பி இருந்தால் நல்லது. சந்திரனுக்கே சென்றால் கற்பனை அதீதமாக இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு இந்த ரேகை அப்படி சந்திரமேட்டுக்கே போயிடும். சந்திரமேட்டுக்கே போயிருச்சுன்னா மனம் பாதிக்கப்படுகிறது. இந்த சந்திரனும் மனம் இந்த புத்தி ரேகையும் மனம் சரி, மனம் அதிகம் வச்சிருக்கணும். அமிர்தமே யானாலும் அளவுக்கு மீறினால் நஞ்சாகும் என்பது ஒரு பொதுவான ஒரு பழமொழி. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை, நல்ல புத்தி ரேகை கீழே இருக்கு. கற்பனை, சந்திரன் என்பவர் மனம் கற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது. இந்த கற்பனையில அதிகமாச்சுன்னா, அளவுக்கு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? மனநிலை சரியில்லாமல் போயிடும், மனம் வேதனைக்கும். ஒரு நேரம் இருக்க மாதிரி ஒரு நேரம் மனசு இருக்காது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். பேசுனதை திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க, தூக்கம் வராது. இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மனநிலை பாதிப்பு கண்டிப்பாக இருக்கிறது என்பதை அதை சரி செய்வதற்கு யோகா, மெடிடேஷன், அப்படியே இல்லை அப்படின்னா மனநல மருத்துவரை பார்த்து மனதை சரி செய்ய வேண்டும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, புத்தி ரேகை இறுதி ரேகை டச் பண்ணாத வரைக்கும் நல்லது. இதை டச் பண்ணி போய் அதை வெட்டுச்சுன்னா உங்களுக்கு அந்த வயதில் பணம் சம்பாதிப்பதற்காண்டி தவறு செய்து உங்கள் தவறினால் உங்கள் வாழ்க்கை இழக்கும் நிலை உருவாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகை, இந்த ரேகை வந்து எங்கே போய் இந்த இறுதி ரேகையை தொடுதோ, பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி, மக்களுக்காக வேண்டி, தமக்காக வேண்டி, தன் குடும்பத்திற்காக வேண்டி பொருளை சேர்க்க தவறு செய்வதற்கு வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதே புத்தி ரேகையிலிருந்து மேடுகளுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. புத்தி ரேகையிலிருந்து மேடுகளுக்கு போச்சுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வதற்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை, ஒரு நேரம் உருவாகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குருமேட்டுக்கு போச்சுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலையை, ஒரு நல்ல ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை வேலைக்கு தகுதியாக அந்த வரும் நேரம், வரும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வார். அதே மாதிரி விதி ரேகைக்கு போச்சுன்னா இன்னொரு சம்பளம், 30 வயசுலேருந்து இன்னொரு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி சூரிய ரேகைக்கு போச்சுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்து புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் டு செவ்வாய், செவ்வாய் மேட்டில் ஆரம்பிச்சு செவ்வாய் மேட்டில் முடிஞ்சுதுன்னா தைரியம், வீரியம், முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல திறமையாக அமைகிறது. சந்திரமேட்டுக்கு போச்சுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நேயர்களே, உங்களுடைய கையில் உள்ள புத்தி ரேகையை பாருங்கள். புத்தி ரேகையை பார்த்தவுடன் கை மென்மையாக இருந்தால் நல்ல சிறப்பான ஒரு பலன் என்று முடிவு செய்து கொள்ள வேண்டும். கை நடுத்தரமாக இருக்கணும், நடுத்தரமான பலன் தான். கரடுமுரடாக இருக்குன்னா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சு முன்னுக்கு வருவீங்க. இப்படி தான் நம்ம கையை முடிவு பண்ணணும். ரோஸ் மாதிரி நல்லா செங்காந்தல் மலர் மாதிரி நல்லா அழகாக கை இருந்ததுன்னா, இந்த புத்தி ரேகையும் சிறப்பாக இருந்ததுன்னா வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. லைட்டாக கருமை கலந்துருந்ததுன்னா கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நேராக இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்க மனம் தூண்டும். கீழே வந்ததுன்னா கற்பனையில் திரளும், கற்பனையில் மனம் இருக்கும், உழலும். மேலே திரும்பிச்சுன்னா பணத்துக்காக நீ குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த புத்தி ரேகை கேப் வரும்போது, அது விடுபடும் பொழுது, இப்படியே புத்தி ரேகை விடுபடும் பொழுது அந்த வயதில் மனம் பாதிக்கப்பட்டு மனநோய் வருவதற்கு, தற்காலிக மனநோய், அது சந்திரமேட்டுக்கு போய் நிரந்தரமாக மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி தான் புத்தியை பார்க்கணும். புத்தி ரேகையை கொண்டு வாழ்வில் ஒருவர் உயர்வாரா மாட்டாரா, எந்த அளவுக்கு உயர்வார், கற்பனை துறையில் வருவாரா, கலைத்துறைக்கு வருவாரா, இல்லை அது வந்து நேராக நேராக போயிடுச்சு, செவ்வாய் டு செவ்வாய் போயிடுச்சுன்னா நிலபலம் சொத்து பத்து வைத்து நல்ல ஒரு உயர்ந்த நிலையை அடைவார் என்பதை நம் புத்தி ரேகையை வைத்து நாம் காண முடியும். நேயர்களே, மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.